அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் மனைவி பிரேமலதா வெளியான அந்த மிக முக்கியமான செய்தி, மருத்துவர்கள் கொடுத்த அதிர்ச்சி தகவல், திடீர் மூளைச்சாவு, தேமுதிகல மிகப்பெரிய அளவுல ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கு. தொண்டர்கள் எல்லாமே இப்போ வீட்டை முற்றுகையிட்டிருக்காங்க. தமிழக மக்கள் எல்லாருமே இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு மீளாத துயரத்துல மூழ்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவையே இப்படி அதிர்ச்சி அடைய அளவுக்கு என்ன நடந்துச்சு? தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகரா ஒரு காலகட்டத்துல வலம் வந்தவர் விஜயகாந்த் அவர்கள். தமிழ் சினிமாவுல விஜயகாந்த் கொடிகட்டி பறந்த காலத்திலேயே என்ன வாழ வச்ச தமிழக மக்களுக்கு நான் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் சம்பாரிச்ச சொந்த பணத்துல சொந்தமா தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஓபன் பண்ணி அதன் மூலியமா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில மக்களுக்காக களமிறங்கின ஒரு முக்கியமான தலைவர் விஜயகாந்த். ஆனா அப்படியாப்பட்ட விஜயகாந்துக்கு திடீர் உடல்நலக்குறைவு காரணமா அவரால் மக்களுக்கு எதையுமே பண்ண முடியாம ரொம்ப நாட்களா உடல்நல சரியில்லாம இருந்து இறந்தும் போயிட்டாரு. அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய மனைவி பிரேமலதா எப்படி விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாம இருந்தப்போ அவருக்கு பக்கபலமா இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ அவர் ஆசைப்பட்ட மாதிரி இந்த கட்சியை எப்படியாவது தமிழக மக்களுக்கு நல்லது பண்ற வெற்றி கட்சியா மாத்த போறேன் அப்படின்னு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க தேமுதிக போட்டியிட போறதா அவங்களே அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்துக்கு பதிலா அவருடைய ரெண்டு மகன்களும் என் கூட எனக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, அவங்க உதவியோட கண்டிப்பா நான் இந்த தமிழ்நாடு அரசியல்ல நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறேன், தமிழக மக்களுக்கு நிறைய நல்லது பண்ண போறேன் அப்படின்னு ஒரு நல்ல தலைவியா பிரேமலதா இப்போ தமிழக மக்களுக்காக பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பல ஊர்களுக்கு பிரேமலதா அவங்களுடைய கட்சி சார்பா போயிட்டு நிறைய மக்களுடைய குறைகளை கேட்டு அறிஞ்சு தீர்க்கக்கூடிய குறைகளை அங்கேயே அவங்களுடைய சொந்த செலவுல தீர்த்து வைக்கிறாங்க. தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை அரசாங்கத்துக்கு எடுத்து முன் வைக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இந்த அவல நிலை மாறணும் அப்படின்னா தேமுதிக கட்சி கண்டிப்பா ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நிறைய மக்கள்கிட்ட பிரச்சாரத்துல ரொம்ப அதிகமா ஆர்வத்தோட பிரேமலதா இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட பிரேமலதா தமிழகத்துல பாதி இடங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி முடிச்சுட்டாங்க. கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம இப்படி பிரேமலதா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தேமுதிகவை எங்க கூட கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவும் சரி, அது மட்டும் இல்லாம பிஜேபி, அதிமுக, அப்புறம் நம்ம விஜய் ஆரம்பிச்ச தவெக, சோ இப்படி எல்லா கட்சியுமே தேமுதிக நிறைய ஒப்பந்தத்தோட அவங்கள தான் கூட இணைச்சுக்கிறதுக்கு ரெடியாகவும் இருக்காங்க. ஆனா எந்த கட்சியிலும் இணையாம இது வரைக்கும் தேமுதிக தனிச்சையாவே மக்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சு செயல்படுத்திட்டும் இருக்காங்க. அப்படியாப்பட்ட பிரேமலதா திடீர்னு நேற்று தினம் மதுரையில ஒரு முக்கியமான இடத்துல பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தப்போ மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. அதை பார்த்து பொதுமக்கள் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியாம துடி துடிச்ச தேமுதிக தொண்டர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியோட அவங்கள மருத்துவமனைக்கும் கொண்டு போயிருக்காங்க. மதுரையில இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தனியார் மருத்துவமனையில பிரேமலதா அனுமதிக்கப்பட்டு அவங்கள சோதிச்சு பார்த்திருக்காங்க. அப்படி மருத்துவர்களுக்கு வந்தது மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி என்னன்னா, அவங்க புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி மருத்துவருக்கே பெரும் அதிர்ச்சி. அதோட இந்த புற்றுநோய் காரணமா அவங்க உடம்புல பல பாகங்கள் செயலிழந்து போயிட்டு இருக்கு அப்படின்னும் அவங்க மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி மருத்துவர் மூலயமா இப்போ வெளியாகிருக்கு. அதோட இந்த புற்றுநோயுடைய தாக்கம் இன்னும் அதிகமா போக போக அவங்களுக்கு எப்ப வேணாலும் மூளைச்சாவு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறதா மருத்துவர்கள் இப்போ எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மருத்துவர்கள் சொன்ன இந்த விஷயம் சற்று முன் இணையத்தில் வெளியாகி தேமுதிக தொண்டர்கள் மத்தியிலும் தமிழக மக்கள் மத்தியிலும் கடும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.